திரு விஜய் அவர்களே, நீங்க ஒரு கிரேட் எஸ்கேப் ஆயிட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சீமான் அவர்களோடு கூட்டணி வைக்கும் பட்சத்தில் அது உங்களுக்கு மிகப்பெரிய, அதாவது எப்படின்னா ஓட்டு அரசியலுக்குள்ள நீங்க வரப்போ ஓட்டு அப்படின்றது ஆரம்பிக்கிறப்போ ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது சதவீதம் மைனஸ்ல இருந்து உங்களுடைய ஓட்டு எண்ணிக்கையை நீங்க ஆரம்பிக்க மாட்டீங்க அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். அந்த வகையில நாம் தமிழர் சீமான் அவர்களோடு கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய எஸ்கேப் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். அதே சமயம் அவங்களும் அதை உறுதிப்படுத்தும் வகையில நாங்கள் தனித்து போட்டிடுறோம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில பேர் வந்து நாங்கள் விஜய் அவர்களை நேச சக்தியா பார்க்குறோம், கூட்டணி கிடையாது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்க நாம் தமிழர் கட்சியை வந்து நீங்க ஆரம்பத்துல இருந்து நீங்க சேர்ந்தீங்களா பிரிஞ்சீங்களா அப்படின்ற எந்த ஒரு விஷயத்துலையுமே உங்களோட கருத்தை நீங்க சொல்லவே இல்லை. ஆனா எங்களால் இதை புரிஞ்சுக்க முடியுது. இதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் நாங்கள் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நீங்க எந்த ஒரு சூழலிலுமே, ஏன்னா புதுசா ஆரம்பிச்ச இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிறுவ நிறுவனர் விஜய் அவர்கள் கூட நாம் தமிழர் கட்சியினோட கூட்டணி வச்சு செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு புரிதலோடு, ஏன்னா மைனஸ் இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு சதவீதம் மைனஸ்ல போய் அந்த வாக்குகள் ஒரு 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 வாக்கு கூட வராது அப்படின்ற புரிதலோடு அவரே அந்த முடிவை எடுத்துக்கும் பட்சத்தில் நீங்க அரசியலில் ஒரு ஆழமான பெரிய அனுபவசாலியா இருக்கக்கூடிய நீங்கள் நிச்சயமாக எந்த ஒரு இடத்துலையும் இந்த சீமான் கட்சியினோடு கூட்டணி வைக்க மாட்டீர்கள் அப்படின்றத எனக்கு நல்லா தெரியும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பேச்சில் தினம்தோறும் அவங்களுடைய கட்சி, அவங்களுடைய அவங்களை சுத்தி அந்த கருத்தியல் உள்ளவங்க தினந்தோறும் எங்களை மிக பெரிய அளவுக்கு எங்களுடைய மனதை பாதிக்கும் வகையில தான் அவங்க பிற மொழி ஆளர்கள் அப்படின்ற ஒரு முத்திரையை குத்தி எங்களை மிக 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 பெரிய அளவுக்கு ஒரு வழி ஏற்படுத்திட்டு இருக்காங்க. நிச்சயமா நீங்க இதை ரீகன்சிடர் பண்ணுவீங்க. எந்த ஒரு இடத்துலையும் அவங்களோட கூட்டணி அப்படின்ற பேச்சு நீங்க வைக்கவே மாட்டீர்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எப்படி எப்பயுமே இருக்கு. அதே போலதான் பிஜேபி உங்களை வந்து பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய கூட்டணி கட்சியினருக்கு நான் என்ன எங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, மானுடத்துக்கே எதிரான கட்சி அப்படின்னு பிஜேபியை அவர் ஒவ்வொரு இடத்துலையும் பேசிட்டு இருக்காரு. அதனால உங்களுக்கு அவங்களோட கூட்டணி வைக்க வேண்டிய வாய்ப்பு இல்லை, தேவை இருக்காது, வைக்கவும் மாட்டீர்கள் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. எங்களை போன்ற பிறமொழி பேசக்கூடிய, அதாவது அவரால் பிறமொழி பேசக்கூடியவர்கள் என்று சுட்டி காட்டக்கூடிய எங்களுடைய இந்த மிகப்பெரிய வாக்கு வங்கியை இழக்க நேரிடும். அதே போல திமுக திமுக தெரியும், விடிஞ்சா அவர் திமுகவை தான் திட்டுறாரு, கடல்ல பேனா நினைவு சின்னம் வச்சா உடைப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அவருடைய ஒட்டுமொத்த அவருடைய க இது என்னன்னா தமிழர் அல்லாதவர் அப்படின்ற பட்டியலில் அவர் திரு ஸ்டாலின் அவர்களையும் வச்சுதான் அவர் தினந்தோறும் அதை எப்படி இவரை எதிர்க்கிறது அப்படின்னு பார்க்குறப்ப இந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு இவரை டெய்லியும் நம்ம சுட்டுட்டே இருக்கலாம் அப்படின்றத பயன்படுத்தி தான் அவர் தினந்தோறும் பேசிட்டு இருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் காமராஜர் தமிழர் கிடையாது, காஞ்சிபுரத்தில் பிறந்த அண்ணா தமிழர் கிடையாது, அவரை பொறுத்த வரைக்கும் திருவாரூரில் பிறந்த கலைஞர் தமிழர் கிடையாது, இவங்க அம்மா ஜெயலலிதா அவர்கள் தமிழர் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி தமிழர் கிடையாது, ஓபிஎஸ் தமிழர் கிடையாது. இவர் இதுக்கு முன்னாடி தமிழர் யாருமே ஆளவே இல்லை, இல்லைங்க அண்ணா கிடையாதுங்க, இல்லை கலைஞர் கிடையாதுங்க அப்படின்னு கேட்டால் இங்கே தானங்க பிறந்தாங்க, காஞ்சிபுரத்தில் அவர் பிறந்தாலும் இங்கே திருவாரூரில் பிறந்தார், அவர் இந்த தமிழ் தேசத்துக்காக செஞ்ச விஷயங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அவர் ஸ்டாலின் வரைக்கும் அவர் ஒரு குறிப்பு வச்சிருக்காரு. அவர் காமராஜரை ஏற்றுப்பார், ஓபிஎஸ் ஏற்றுப்பார், எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்குவார். ஆனால் இவங்களை வந்து அவர் தமிழராகவோ தமிழ்நாட்டுக்கு செஞ்ச சேவைகளையோ உயிர் கொடுத்து அவங்க செஞ்ச தியாகங்களையோ எல்லாத்தையும் கிழிச்சு போட்டுடலாமா? அவங்க எழுதின விஷயங்கள், பத்திரிகைகள், தமிழ் மொழி பற்றின அவங்களுடைய அவங்களுடைய எழுதிய கருத்துக்கள் எல்லாத்தையும் கிழிச்சு தூக்கி போட்டுடலாமா? அப்படி நான் எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதனால இவரை பொறுத்தவரை நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு பிரிவினை பேசி ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்தியலை எல்லார் மனதிலையும் விதைக்கணும் அப்படின்ற விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கனால நாங்க இன்னைக்கு அடி வாங்கிட்டே இருந்த நாங்க இப்போ பதில் பேச ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ மேலே சொன்ன எல்லா விஷயத்தை பத்தியும் திரு விஜய் அவர்களை பத்தியும் அவருடைய கட்சியை பத்தியும் அவர்களை பத்தியும் இந்த காணொலியில விரிவா நம்ம பார்க்கலாம். அனைத்து நம் சொந்தங்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். இந்த காணொலி ரொம்ப முக்கியமானது தான். நம்ம நிறைய காணொலி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல் இந்த காவல்காரன் பிஎம் பாரத் மீடியா அப்படின்றத சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஏன்னா ஃபர்தர் நோட்டிஃபிகேஷன்ஸ் வேறு என்ன வீடியோ கொடுத்தாலும் அதை உங்களால் பார்க்க முடியும். அதுக்காக தான் நான் இதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி கேட்டுக்கிறேன். இதன் தொடர்ச்சியாக நம்ம நிறைய வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க இருப்பது என்னன்னா, திரு விஜய் அவர்கள், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிறுவனர் திரு விஜய் அவர்கள் இப்போ அவர் ஆரம்பத்திலிருந்தே யார் கூட கூட்டணி யார் கூட கூட்டணி கிடையாது அப்படின்ற எந்த ஒரு விஷயத்தையும் அவர் சைடில் இருந்து எந்த ஒரு தகவலும் அவர் இருநாள் வரைக்கும் சொல்லலை. ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய திரு சீமான் அவர்கள் வந்து தம்பி வந்து எங்களோட ரொம்ப இணக்கமாக, அதாவது ஃப்ரெஷ் பேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க, வெள்ளை பேப்பர் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இதில் எந்த ஒரு குற்றச்சாட்டும் சொல்ல முடியாத ஒரு மனிதர். அவர் என்னுடைய தம்பி, அவர் நான் விரு கிழித்த கோட்டை தாண்ட மாட்டார். இவரோடு கூட்டணியை சேர்ந்து பயணிப்பதில் எங்களுக்கு மிகுந்த சந்தோஷம், விருப்பம் இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் காரில் ஒன்றா போனோம், ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு ஒரு சில கருத்துக்களும் ஒரு சில ஊடகத்தின் வாயிலாக வந்தது. இவரும் நான் ஒரு ரெண்டு படம் நடிச்சிட்டு வா அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அப்போ எங்களை போன்றவங்களுக்கு நாங்கள் பார்க்குறப்போ என்னப்பா இது, இவர் கட்சி ஆரம்பிக்கிறாரு, ஒரு உச்ச நட்சத்திரமாக திரையுலகில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இவர் அரசியலுக்குள்ளே வராரு. ஆனால் போகிற இடம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப வந்து சிக்கலான இடமா இருக்கு, அவர் கூட வந்து யாருக்குமே அவ்வளோவா ஒத்து போகாதே அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதோட சேர்த்து எங்களை போன்ற பிறமொழி பேசக்கூடிய சமுதாயமா அவர்னால, அதாவது சீமான் அவர்களால அடையாளப்படுத்தக்கூடிய எங்களினுடைய இருபத்தைந்திலிருந்து முப்பது சதவீத வாக்குகளை நீங்க ஆரம்பிக்கிறப்பே, அதாவது நீங்க ஆரம்பிக்கிறப்பே மைனஸ் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்றதுலேருந்து திரு விஜய் அவர்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குமே, அது அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துமே, இவர்கள் இப்படி சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் இருந்துச்சு. ஆனால் இப்போ இதை சீமான் அவர்கள் வந்து இல்லை நாங்கள் தனித்து போட்டியிட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ இடும்பவனம் கார்த்தி அவர்களுடைய பேட்டி நேற்று முந்தா நேற்று பார்க்குறப்போ அவர் சொல்கிறாரு, அவங்க எங்களுடைய நேச சக்தி கூட்டணி கிடையாது, ஆனால் பார்க்கலாம் எப்படி அது உருவம் எடுக்குதுன்னு பார்க்கலாம், இன்னும் ஒரு பதினெட்டு மாதங்கள் இருக்குது இல்லைங்களா, it's too early to predict அப்படின்ற மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்கிறாரு. நான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய திரு விஜய் மற்றும் அந்த நிர்வாகிகள் யாருனாலும் சரி, இந்த காணொலியை பார்க்க எந்த வாய்ப்பு இருக்கோ அவங்கள்ட்ட என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நாங்கள் அதாவது பிஎம் பாரத் என்னுடைய பேர், நான் இல்லை எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஏன் நாம் தமிழர் கட்சியோடு இணையக்கூடாது, இணைய வேண்டாம், இணையும் எந்த கட்சியாக இருந்தாலும் எங்களுடைய ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் வாக்கு வங்கியையும் நீங்கள் இழக்க வேண்டியதாக ஆயிடும் அப்படின்னு நாங்கள் சொல்றதுக்கான காரணத்தை தயவு செஞ்சு, நியாயமான எங்களுடைய காரணத்தை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடிஞ்சா காலையில் விடிஞ்சா ஒரு வந்தேரி வடுக பாளையக்கார தெலுங்கு சமுதாயத்தை சேர்ந்த அப்படின்னு ஒரு திட்டு, ஒரு வன்மம், ஒரு ஒரு கருத்தியலை பரப்புறது. இதை மட்டுமே முழு நேர வேலையாக செஞ்சிட்ருக்காங்க இந்த கட்சியை சேர்ந்த ஒரு சிலர், அதே போல கருத்தியலோட பயணிக்கக்கூடிய ஒரு சிலர். இப்போ இதை கண்டும் காணாமல் பேசாட்டு போயிட்டே தான் இருந்தோம். எந்த விதமான பாதிப்பும் இல்லை, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அவங்க வாட்ட ஏதாவது பேசிட்டு போகிறாங்கப்பா, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு. இதை தவிர்த்து நம்ம என்னைக்காவது ஏதாவது பொது பிரச்சனையாக ஏதாவது ஒன்றுக்கு போயிருக்கோமா, ஏதாவது விஷயத்தில் போய் யாருக்கா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோமா? ஆனால் நீங்கள் இந்து எதிர்ப்பு போராட்டத்துக்கு கூப்பிட்டா முதல் ஆளாக நிற்போம், ஜல்லிக்கட்டுக்கு கூப்பிட்டா முதல் ஆளாக நிற்போம், டோல்கேட்டு பிரச்சனைனா முதல் ஆளாக நிற்போம். எந்த விதமான சமுதாயத்தில் எல்லாருக்குமான விஷயங்களுக்கு நாங்கள் முதல் ஆளாக போய் நிற்கிறது ஒரு பழக்கம். முதல் ஆளாக நன்கொடை கொடுப்பதும் நம்மளுடைய பழக்கம். இது எங்களுடைய நிறைய தலைவர் தலைவர்களுடைய செயல்பாட்டின் வடிவத்தில் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பொதுவாக எல்லாருக்குமே நான் கேட்குறேன். அப்படி இருக்கிறப்போ தினம்தோறும் காயப்படுத்தி கூப்பிட்டு கூப்பிட்டு அடிச்சுக்கிட்டே இருந்தா நாம் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து இவர் தான் நமக்கு எதிரானவர், இவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கவே கூடாது, இவர் கூட வந்து யாரும் சேர்ந்து இருக்கக்கூடாதுன்ற கருத்து எங்களுள்ள ஆழமாக பதிஞ்சிருச்சு. அதை நாங்கள் இப்போது இப்போ நான் தமிழக வெற்றி கழகத்துக்கிட்டையும் இந்த விதமான விஷயத்தை தான் எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். சின்னதாக இப்போ தானே ஆரம்பிக்கிறோம், இப்பயே வா இப்படி ஒரு சில பேரோட சேர்ந்தாதானே பலம் அப்படின்னா நீங்கள் கரெக்டாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து டூ ப்ளஸ் டூ ஃபோர் அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் கூட்டணி வைக்கலாம். ஆனால் இவங்க கூட கூட்டணி வச்சிங்கன்னா டூ ப்ளஸ் டூ ஒன் ஆயிரும், மைனஸில் கூட போக வாய்ப்பு இருக்குது. அதனால் இது மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஆரம்பத்திலேயே மிகப்பெரிய அளவுக்கு ஒரு நெகட்டிவ் இமேஜ் ப்ளஸ் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, உங்களை பின்னோக்கி இழுக்கக்கூடிய ஒரு விஷயமா இது இருக்கும். அதாவதுங்க, கூட்டணி அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்குவோம். கூட்டணி அப்படின்னு ஒருத்தரோடு நம்ம சேர்ந்து போகிறப்போ அந்த கூட்டணிக்கு ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பு இருக்கா? அதாவது இந்த கிராஸ் ரூட் லெவலில் கிரவுண்ட் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குங்க. நீங்கள் போய் கள நிலவரம் என்ன அப்படின்னு நீங்கள் போய் பாருங்க, கேளுங்க. திரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் எல்லார்ட்டையும் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் போய் கீழே போய் நிர்வாகிகள் போய் பார்க்குறப்ப தெரியும், கிளை செயலாளர் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய வார்டு செயலாளர், அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒன்றியம், நகரம், கிளை, பேரூர் கழகம், மாவட்டம், இந்த மாதிரி பூத்து பூத்துக்கு ஒவ்வொரு பூத்துக்கும் நிர்வாகிகள் சரிவர போட்டு ஒரு ஒரு ச ஒரு தெரு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே நம்ம வந்து எல்லா வீட்லேயும் ஓட்டேறி கேட்டு இறங்குறதுக்கு ஒரு ஐம்பது வீடு நூறு வீட்டுக்கு ஒரு நிர்வாகி இருக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரியான கட்டமைப்பு இருந்தால் மட்டுமே அந்த கூட்டணியினால் நமக்கு ஏதாவது பலன் கிடைக்கும். ஒரு ஸ்டார் பேச்சாளரை போல நில திற திறமையான ஒரு பேச்சாளரை போல இயங்கிட்டு இருக்கு. ஏன்னா உங்களுக்கு இரண்டாம் கட்ட தலைவர் தெரியாது, மாவட்ட செயலாளர் தெரியாது, யார் கீழே இருக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் ஒருத்தருடைய பேச்சை வச்சு அவங்க ஒரு கட்சியை உருவாக்கி அதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க நிச்சயமாக உங்களுக்கு எந்த இடத்துலையும் மிக ஒரு பலன் கொடுக்கும் இருக்கவே மாட்டாங்க. டெஃபினட்டாக அது யூஸ்ஃபுல்லாகவே இருக்காது. இப்போது ஏடிஎம்கே டிஎம்கே எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு வார்டு வாரியாக நிர்வாகிகள் போட்டு வார்டு செயலாளர் போட்டு எல்லா வார்டுலேயும் ஒரு கொடியேற்றி ஒரு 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 கட்டமைப்பு ஒரு கட்டமைப்பு ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இந்த மாதிரி இருக்கவங்களோட கூட்டணி வைக்கலாம். இல்லை என்றால் நீங்கள் அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு கீழே வந்து ஃபவுண்டேஷன் தானே ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதை நம்ம வந்து நீங்கள் நல்லா செஞ்சு, ஏன்னா இப்போ நீங்கள் இப்போ ரீசெண்டாக கூட அவர் வந்து தோத்துட்டாரு. ஆந்திராவில் நடந்த எலெக்ஷனில் ஜெகன்மோகன் ரெட்டி அவர் வந்து அஞ்சு வீட்டுக்கு ஒரு நிர்வாகி போட்டார், ஒரு ஆள். இந்த அஞ்சு வீட்டினுடைய ஓட்டை வந்து வாங்கணும் அப்படின்னா அந்த அஞ்சு வீட்டுக்கு நம்ம கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி இருக்கணும், அவர் இந்த அஞ்சு வீட்டினுடைய ஓட்டை வாங்கணுன்ற மாதிரி ஒட்டுமொத்த ஆந்திரா முழுக்க நிர்வாகி போட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் தோல்வி அடைஞ்சிட்டார், அதுக்கு வேற காரணங்கள் இருக்கு. ஆனால் நீங்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஜினி அவர்கள் பூத் வாரியாக இருபத்தொம்போது நிர்வாகி போட்டார், ஒரு பூத்துக்கு இருபத்தொம்போது நிர்வாகி போட்டாருன்னு ஒரு பேச்சு வந்துச்சு. அதெல்லாம் மறைஞ்சிருச்சு, அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் நம்மளுடைய கட்டமைப்பு கீழே வந்து ஸ்ட்ராங்காவோ இல்லை நம்ம பயம் இல்லாமல் தமிழகத்தில் இருக்க எல்லா பூத்துக்குமே நம்ம ஆள் உட்கார்ற மாதிரியான கட்டமைப்பு நம்ம ஆரம்பத்திலேயே உருவாக்க முடியாத பட்சத்தில் அதுக்காக நம்ம வந்து ஒரு கூட்டணி போகலாம். அந்த வகையில் பார்க்குறப்போ இங்கே அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. முதல்ல வந்து ஏன் வந்து இந்த நாயக்கர் சமுதாயமோ இதனுடைய தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய மாற்று மொழி பேசக்கூடிய சமுதாயம் என்று அவர்களால் அடையாளப்படுத்தக்கூடிய சமுதாயமோ ஏன் அவரை வந்து எதிர்க்கிறாங்க? இப்போ சீமான் அவர்கள் நேரடியாக இப்போ நடந்து வராரு, நான் எத்தாப்புல போகிறேன், கை கொடுக்குறேன், அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்னே, நீங்கள் நல்லா பேசுகிறீங்கண்ணே, ஆனால் உங்களை நான் எதிர் எதிர்ப்பேனே, எதிர்த்துக்கிட்டு இருக்கேனே, இனிமேல் வருங்காலங்களில் எதிர்ப்பேனே, என்ன எதுக்குப்பா? ஆனால் இந்த மாதிரி எங்களை வந்து நீங்கள் வந்து வந்தேரி அப்படின்னு சொல்லி ஒரு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து வாழ்ந்து இங்கே ம மொழிகளை மறந்து நாம் வந்து தமிழ் நம்ம தாய்மொழின்னு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய எங்களை வந்து நீங்கள் இந்த மாதிரி அடையாளப்படுத்தி சரிண்ணே, அது கூட ஒரு வகையில் வந்து சரி நீ தெலுங்கன், நீ கன்னடா, நீ சௌராஷ்டிரா, நீ ஹிந்தி, நீ வந்து ஏதோ ஒன்று மலையாளி என்ன வேணால் சொல்லி நீங்கள் வந்து அது உங்களுக்கு ஒரு விதமான சந்தோஷத்தை கொடுக்குதா, இல்லை ஒரு ஒரு விதமான ஓட்டு வங்கியை வந்து உருவாக்க ஒரு பேஸாக அமையுதா, இல்லை யாராவது முதல்வராக இருக்கக்கூடியவரை வேற மொழி பேசக்கூடியவர்னு அடையாளப்படுத்தி அரசியல் செய்கிறதுக்கு பயன்படுதா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுண்ணே. ஆனால் உங்களை உங்களை வந்து நாங்கள் இந்த இடத்துல வந்து இன்னொரு பாயிண்ட்டுக்காகவும் உங்களை வந்து இந்த உங்கள் கருத்தியல் ரீதியாக உங்களை நாங்கள் எதிர்க்கிறோம்னே. எதுக்குப்பா அப்படின்னு கேட்டாருன்னா, அண்ணே எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கே பிறப்பினும் அயலான் அயலானே. சரி ரைட்டு, இது வந்து ஓகே, இங்கே நீங்கள் வாழலாம், ஆளக்கூடாது. அண்ணே நீங்கள் இந்த கருத்தை சொல்கிறப்போ அந்த கருத்து கீழே வரைக்கும் ஒரு வார்டு வரைக்கும் பரவி அங்கே அங்கே வரைக்கும் எங்களுடைய கருத்தை எதிர்த்து எங்களை எதிர்த்து மக்கள் செயல்படக்கூடிய விஷயத்தை நாங்கள் தொடர்ந்து பார்க்க முடியுது. ஆகையினால எங்களுக்கு ஏற்படும் பாதிப்பை உங்களால் புரிஞ்சிக்கவே முடியலை. உங்கள் நாங்கள் மிகப்பெரிய ஒரு உளவியல் தாக்குதல்னால எங்களுக்கு சைக்கலாஜிக்கலாகவே நாங்கள் காம்ப்ளெக்ஸ் அதிகமாக வந்து ஒரு மாதிரி இங்கே நம்ம பேசாமல் ப்ரைவேட் கம்பெனிஸில் வேலைக்கு போகலாம், இல்லை வெளிநாட்டுக்கு போயிடலாம், இங்கே வாழ்கிறது நமக்கு சேஃப்டி செக்யூர் இல்லை, வருங்காலத்தில் இன்னமும் சேஃப்டி இல்லைன்ற எண்ணத்தை உருவாக்கின காரணத்தினால உங்களுடைய கருத்தியல் அந்த எண்ணத்தை எங்களுக்கு உருவாக்குது, ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது. அப்படின்ற காரணத்தினால நாங்கள் எந்த காரணத்தை கொண்டும் கருத்தியல் ரீதியாக இவரை நம்ம எதிர்க்கணும். எந்த இடத்துல இவருக்குண்டான வாக்கு வங்கியை நம்ம அதிகரிக்கிறதுக்கு உதவக்கூடாது என்பதன் காரணமாக தானே நாங்கள் இருக்கோம். ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சிம்பிள் புரிகிற மாதிரி சொல்கிறேங்க. ஒரு லாரி டிரைவருங்க, அது காம்பவுண்ட் வீடு. அவர் நம்ம அண்ணன், எனக்கு வந்து ரொம்ப சொந்தக்காரரு. அவர் வந்து அங்கே டிரைவர். அவங்க வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்கிறாங்க. இப்போ அவருக்கு அறுபத்தி அஞ்சு வயசுக்கு மேலே ஆயிடுச்சு அந்த லாரி டிரைவருக்கு. ரெண்டு குழந்தைங்க, ஒரு வீடு. பக்கத்து வீட்டில் இன்னொரு லாரி டிரைவர், இவர் கூட சேர்ந்து பயணம் செய்கிறவர் தான். ஒரே கம்பெனியில் வேலை பார்த்துருக்காங்க. அங்கேயும் ரெண்டு குழந்தைங்க. இதெல்லாம் வளருதுன்னு ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த குழந்தை பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தை, அதாவது என் சொந்தக்காரராக இருக்க லாரி டிரைவரினுடைய பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு லாரி டிரைவருடைய குழந்தைல ஒரு பையன் நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து சொல்கிறாரு, ஒரு கருத்தியலோடு வராரு, நீங்களாம் இங்கே வந்து வாழ்கிறது ஓகே, ஆளணுன்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் வந்தேறின்ற வார்த்தைகள் அதிகமாக வருது, நீங்கள் பொழப்பு தேடி தான் நீங்கள் வந்தீங்க அப்படின்ற இது வருது. எதெல்லாம் மறந்துடுறாங்க. ஒரு நானூறு வருஷ உழைப்பு, நானூறு வருஷத்திற்குரிய அந்த எப்படி சொல்கிறது, இது நம்ம மொழி, இது நம்ம நாடுன்னு மூச்சு காத்துல இருந்து நம்ம இதை நேசித்து நண்பர்களோடு நண்பர்களாக, இவங்க ரெண்டு பேர் குடும்பமே பயங்கர நண்பர்கள் தான். ஆனால் இன்றைக்கு பார்த்தா நெத்திக்கு நெத்தி நெத்திக்கு நெத்தி பேசுறது கிடையாது, பழகுறது கிடையாது. ஒரே ஒரு விஷயம்தான், நீ வந்தேறி நீங்கள் வாழலாம், நீ ஆளக்கூடாதுன்றத திரும்ப திரும்ப அந்த பையன் இந்த பையன்கிட்ட சொல்லி இவங்களுக்கு இடையில வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு கருத்தியல் ரீதியான சண்டை தான். ஆனால் பேசுறது கிடையாது. கண் முன்ன பார்க்குறோன்னே, கண் முன்ன பார்க்குறோம். இது மாதிரி லட்சக்கணக்கான விஷயங்கள் உங்களுக்கு அது தெரியாமல் இருக்கலாம். இதை வந்து நான் விஜய் கட்சி சொந்தங்களாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், நாம் தமிழரில் இருக்கக்கூடிய எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருக்கட்டும், எல்லார்ட்டையும் சொல்கிறேன், எங்களுக்கு மிகப்பெரிய வலியை கொடுக்குது. இது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் மைக்கை பிடிச்சி தென் மாவட்டங்கள்னு வச்சுக்கோங்களேன், மன்னர் திருமலை நாயக்கரை பற்றி தப்பாக பேசுகிறது. அவரை போல ஒரு சமூக நீதி காவலர் யாராவது இருக்காங்களா? அவர் கட்டி கொடுத்த சர்ச்சு தெரியுமா? அவர் இஸ்லாமியர்களை எவ்வளோ தூரம் அவர் நேசிச்சார் தெரியுமா? அவருடைய காலகட்டத்தில் அவருடைய செயல்பாட்டில் எந்த ஒரு சமூகத்தையும் எந்த ஒரு விஷயத்தையும் அவர் வந்து பிரித்து பார்த்ததே இல்லை தெரியுமா? அவர் நானூற்றி மூ நாற்பத்தி மூணாவது ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மனை தெரியுமா? அவருடைய படையில எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்க இருந்தாங்க தெரியுமா? அவரை பற்றி தினந்தோறும் மேடைகள் ஏறி தப்பாக பேசி எதுக்காக? எப் எப்பயோ இருந்த ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து இன்னைக்கு அந்த ஐடியாலஜி, அந்த ஒரு கருத்தை வந்து இல்லாத ஒரு கருத்தை உருவாக்கி அதை திணிச்சு அதை வச்சு ஒரு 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 டீம் ஃபார்ம் பண்ணி இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையும் ஏற்புடையது கிடையவே கிடையாதுங்க. ஆகையினால தான் நாங்கள் எல்லா கட்சியை சேர்ந்த சகோதரர்கள்ட்டையும் நாங்கள் கேட்குறது என்னென்னா, எங்களுடைய முதல் எதிர் நாங்கள் எதிர்க்க எதிர்க்கிறது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களை. காரணம் இதுதான். இவர் வந்து இவருக்கு நீங்கள் இன்றைக்கி சொல்லலாம், நாளைக்கு கூட்டணி வச்சுக்கலாம், பொது எதிரியாக யாரையாவது பொது எதிரி வந்து இருக்கிறனால கொள்கை மாறினாலும் இவங்க கூட கூட்டணி வச்சுக்கிறோம்னு சொல்லி கூட, அதாவது பேக் கேட் வழியாக பின் வாசல் வழியாக வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்தை செஞ்சாலும் நிச்சயமாக அந்த நிமிஷத்தோட எங்களுடைய எதிர்ப்பு மிக பலமாகவும் கடுமையாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் என் வீட்டு பெண்கள், தாய்மார்கள் பேருந்து பயணம் செய்கிற ப இருக்கட்டும், அவங்களுக்கு ஏற்படுற தொந்தரவுகள் வந்து இந்த பிறமொழி பேசக்கூடிய இந்த பெண் என்பதனால் நியாயமாக கூட அந்த பெண்ணுக்கு ஒரு சரியான ஒரு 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 பிரச்சனை வருது, ஒரு கையை பிடிச்சி ஒரு பையன் இழுக்கிறான் அப்படின்னா அதுக்கு ஒரு தெலுங்கு பேசக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ஒரு பேர் இருக்குது, அதை சொல்லி திட்டி ஒரு இடத்துல உரித்தான ஒரு சரியான நியாயம் ஸ்டேஷன் வரைக்கும் சரிவர கிடைக்கிறது இல்லை. அப்படி இருக்கிறப்போ நாங்கள் எப்படி பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? ஆக இந்த இடத்துல தான் நாங்கள் குரல் கொடுக்க ஆரம்பித்து தமிழக வெற்றிக்கழகம் நிறுவன தலைவர் விஜய் அவர்களுக்கும் அதுபோல் எல்லா கட்சியை சேர்ந்தவங்களுக்கும் இங்கே வந்து நீங்கள் போகாதீங்க, இங்கே போனால் அது மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு எதிர்வினையாக தான் இருக்கும், உங்களை மேக்னெட் போல் பின்னோக்கி இழுத்து உங்களுடைய வளர்ச்சியை நிச்சயமாக மூடிடும் அப்படின்றது தான் எங்களுடைய கருத்து. அதனால் இந்த காணொளி மூலியமாக நாங்கள் இந்த எல்லார்கிட்டையும் சொல்கிறது, எங்களுடைய வலி வேதனைகளை எப்பயுமே புரிஞ்சுக்கோங்க. அவங்க நிறைய வீடியோஸ் நான் கொடுத்துட்டு வரேன். ஒவ்வொரு வீடியோலையும் எவ்வளோ எவ்வளோ வந்தேரி, பாளையக்கார, வடுக பேய், இரண்டாம் வாடகை தாய்க்கு பிறந்தவங்க எவ்வளோ எவ்வளோ கொச்சையாக கொச்சையாக தினந்தோறும் எவ்வளோ பெரிய காயத்தை எங்களுக்கு ஏற்படுத்தும். நேரில் ஒருத்தன் சொல்லிட்டு போக முடியுமா? நேரில் ஒருத்தன் சொன்னால் நாங்கள் விட்டுருவோமா? அப்போ எப்படி இருக்கும்? இது வந்து கருத்தியல் ரீதியாக மோதுறதுனால தான் நானும் கருத்தியல் ரீதியாக இங்கே பாருங்கள், இப்படி வந்து நீங்கள் பேசக்கூடாதுங்க, எங்களுக்கு பெருசாக புண்படுது அப்படின்னு சாஃப்டாக ஏதாவது சொல்லிகிட்டே இருந்தாலும் அதை அதிகப்படுத்திகிட்டே தான் போகிறாங்க. புரியாத மாதிரியே தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியுமா? அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு ஒரு நல்ல சிறந்த ஒரு வில்லன், ஒரு எதிரி இருந்தால் தான் ஹீரோ உருவாக முடியும்ன்றது ஒரு கன்சல்டன்ட், பொலிட்டிக்கல் கன்சல்டன்ட் வந்து உங்களுக்கு ஒரு அறிவுரை கொடுத்துருக்கலாம். ஆகையினால ஒரு சிறந்த சிறந்த ஒரு பெரிய சமுதாயத்தை வந்து நீங்கள் கொச்சப்படுத்தி ஒரு எதிரியை உருவாக்கி அவங்க வெல்வதன் மூலிமா நாம் வந்து ஒரு தமிழர் அப்படின்ற அடையாளத்தில் மற்ற சமூகங்களை மக்கள் யாரும் அந்த மாதிரி பிரித்து பார்க்கல இல்லைங்களா. தமிழர் என்று சொல்லி அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து எதிர்க்கிற அளவுக்கு நீங்கள் உருவாக்க நினைக்கிறத மக்கள் ஏற்கலை, விரும்பலை. நீங்கள் கெடா வெட்டுற மாதிரி தான் நான் வெட்டிகிட்ருக்கேன், நீங்கள் போகிற மாதிரி தான் வேஷ்டி நான் கட்டிகிட்ருக்கேன், நீங்கள் சாப்பிட்ற மாதிரி தான் நான் சாப்பிட்டுட்ருக்கேன், நீங்கள் வழிபடுற மாதிரி தான் நான் வழிபட்டுட்ருக்கேன். ஆக இது இரண்டரை கலந்து பின்னி பிணைஞ்சு முடிஞ்சிருச்சு. இதை இனிமேல் நீங்கள் பிரிக்கிற முயற்சியை விட்டுட்டு ஆயிரம் பிரச்சனை இருக்குது நாட்டில், அதை பேசுங்க, அதை பற்றி பாருங்க, அதுக்குண்டான விஷயத்தை செய்யுங்க. நீங்கள் இதை விடுங்க, நான் விட்டுறேன். நீங்கள் இதை பேசாதீங்க, நான் பேசலை. எனக்கு ஆயிரம் வேலை இருக்குது. ஏன் ஏன் என்னுடைய மக்களுக்கான குரலாக நான் என்றைக்கு இருப்பேன், அவங்க கூட என்றைக்கும் வலம் வருவேன், அவங்களுக்கானவன் நான். அதுபோல் இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் எங்களுடைய எண்ணம். இதை வந்து பார்த்திங்கன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு நீங்கள் கிரேட் எஸ்கேப்னு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சியினுடைய பேரை பெரிதும் நாங்கள் நேசிக்கிறோம். அந்த மிகப்பெரிய அளவுக்கு நீங்கள் அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சி அடையணுன்றது எங்களுடைய எண்ணமும் கூட. அதன் தொடர்ச்சியாக இடும்பவனம் கார்த்தி சொன்ன மாதிரி நேச சக்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து வரக்கூடிய இந்த மாநாடு இல்லை வந்து கூட உங்களுடைய யார் கூட வந்து நீங்கள் வந்து நேசமாக போக போகிறீங்க, யார் கூட நேசம், யார் உங்களுடைய கூட்டணி, யாருடையும் கூட்டணி இல்லையா, யார் நம்மளுடைய எதிரி, பதினெட்டு மாதமே இருந்தாலும் எந்த ஒரு இடத்துலையும் ஒரு நிற வேறுபாடு, அதாவது கருப்பு சிவப்பு, வளர்த்தி குட்டை, பணக்காரன் ஏழை, ஜாதி, மொழி, மதம், இந்த மாதிரி இனம், குடி அப்படின்னு எந்த பிரிவினை பேசக்கூடிய யார் கூடயும் கூட்டணி கிடையாதுன்றத ஓப்பனாக சொல்லுங்கள். நாங்கள் அந்த எண்ணத்தோடு இருக்கிறவங்க தான். பேருக்கு பின்னாடி ஜாதி அடையாளத்தை போடுறதுனால ஒன்றும் இல்லை, நம்ம படித்த படிப்பை போடணுன்ற அளவுக்கு என் மக்களை படிக்க சொல்லி அவங்கள அவங்க அவங்களுடைய கரியர், அவங்களுடைய இதில் வந்து வளர்றதுக்கு தான் நாம் எப்பவுமே ஊக்கப்படுத்துவோம். ஆனால் எங்களை வந்து இந்த மாதிரி டிஸ்கிரிமினேட் பண்ணி ஒரு இரண்டாம் தர குடிமகளை போல மக்களை போல நடத்துறதுக்கான ஐடியாலஜியை, கருத்தியலை வித மாதிரி விதைக்கிறனால தான் இப்போ நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு இருக்கோம். இல்லைன்னா எங்களுக்கு இந்த மாதிரி தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. எங்களுடைய நாங்கள் எங்கள் வேலை உண்டு நாங்கள் உண்டுன்னு இருந்தோம். இப்போ இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க. அதனால் நீங்கள் இதையும் அவங்க மாநாடுல தெளிவுபடுத்துவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது போன்ற காணொலி தொடர்ந்து நான் கொடுத்துட்டே இருக்க போகிறேன். நீங்கள் காணொலியை இது மாதிரி காணொலியை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது பி எம் பரத். நன்றி.